காலையில் ஏர்போர்ட்டில் இருந்து வரும் பொழுது பரக்கல பிரபாகரோடு பேசிக் கொண்டு வரும்போது பங்களாதேஷ் பற்றி பேசும் பொழுது அங்கே நடந்திருக்கிறத எப்படி பாக்குறீங்க அந்த விமானம் இங்கிருந்து இஸ்ரேலுக்கு போயிருக்கணும் மாறாக தாக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது இல்லையா அது ஏன் அதை இதை நாம் சிரித்து கிடக்கிறோம் இப்படி நடந்திருக்க வேண்டும் என்ற பிரியம் எல்லோருக்கும் இருக்கிறது ஆனால் அந்த பிரியம் வேகமாகவோ அல்லது களத்தில் செயல்பாடாகவோ மாறவில்லை என்றால் அதற்கு யார் பொறுப்பாளி அரசியல் கட்சிகள் செய்யவில்லை ஆம் செய்யவில்லை இயக்கங்கள் போதுமான அளவுக்கு நம்மை திரட்டவில்லை ஆம் திரட்டவில்லை ஆனால் மக்களாகிய நாம் ஓட்டு போடுவதற்கு போயிருக்கிறோமே அந்த ஓட்டு யாருக்கு போனது என்று தெரியாமல் திருடப்பட்டிருக்கிறது அந்த திருட்டுக்கு கோபம் வரமாட்டேங்குது ஏன் வரமாட்டேங்குதுன்னா உங்க பாக்கெட்ல இருக்கிறத இதுவும் அவரோடு காரில் வரும்போது அவர் சொன்ன உதாரணமே தான் உங்க பாக்கெட்ல ஐயாயிரம் ரூபாய் இருக்குன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் நீங்க அப்படியே ஒருத்தர் எடுத்துட்டார் அப்படின்னா எவனோ திருடிட்டான் அந்த சந்தேகம் தான் வரும் ஒரு ஐநூறு ரூபாய் காணாமல் போச்சுன்னா இங்கேயோ விட்டுட்டமோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ வடக்கம் தப்பு பண்ணிட்டான் அவன் தான் சார் போய் ஓட்ட குத்திட்டு வந்துட்டான் அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா இந்த நினைப்புக்குள்ளதான் பிஜேபி சர்வை ஆயிட்டு இருக்கு ஏன் காங்கிரஸ் ஆலை கேள்வி எழுப்ப முடியல ஏன் டிஎம் கேவால இதை கேள்வி எழுப்ப முடியல ஏன் மற்ற கட்சிகளால் இதை கேள்வி எழுப்ப முடியல நீங்க உங்க மாநிலத்தில் எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்ற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியது வரும் தாராளமாக சொல்லலாம் சொல்ல முடியாத பதிலெல்லாம் கிடையாது தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதிகளில் கோட்டான்னு ஒரு தொகுதி அதுல இவர் மூணாவது தடவை ஜெயிச்சிருக்கிறாரு யார் நம்ம சபாநாயகர் ஓம் பிர்லா இப்போ இவர் கோட்டால தான் ஜெயிச்சார் என்றதே இப்பதான் தெரிய வருது ஏன்னா இந்த நீட்டு பத்தி பேசும் போதெல்லாம் விவாதத்துக்கே எடுக்க மாட்டாங்க ரொம்ப வருஷமா இதை நம்ம புரிஞ்சுக்கிறாமலே இருந்தோம் இப்பதான் தெரிய வருது நீ அங்க அங்கிருந்து வந்திருக்கிற அதனாலதான் நீ அதை எடுக்க மாட்டியா அப்படின்ற கேள்வி வந்து இப்பதான் நம்மளுக்கு எல்லாம் தொடங்கி இருக்கு ஒரு ஆள் எங்கிருந்து வந்தாருன்னு கண்டுபிடிக்க பத்து வருஷம் ஆயிருக்கு தேர்தலை நடத்துனது யாருன்ற டேட்டா தேர்தல் ஆணையத்திடம் இல்லை சமீபத்தில் நீட்டு வழக்கில் தான் வந்து பல பேருக்கு ஒரு கண் திறப்பு நடந்தது என்னன்னா இந்த என் வந்து எக்ஸாமே நடத்துறது இல்லை அதை கொஸ்டின் பேப்பர் செட் பண்றதுக்கு ஒருத்தனை பிடிச்சு காசு கொடுப்பான் அதை நடத்துறதுக்கு ஒருத்தனை பிடிச்சி காசு கொடுப்பான் அதுக்கு ஐஐடி டைரக்டர் ஒருத்தனை டிபியூட் பண்ணிடுவான் இவன் வந்து வேலையே என்னன்னா மேதலை பாக்குற தள்ளு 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 இந்த தள்ளு தள்ளு தான் தேர்தல் ஆணையமும் பார்த்ததா அப்படின்ற சந்தேகம் இருக்குல்ல இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும்ல நான் அளித்த வாக்கினுடைய புனிதத்தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் இல்லையா அந்த உறுதி செய்யும் வேலையை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும் இல்லையா செய்ய மாட்டேங்கிறாங்க இத கோர்ட்டுக்கு கொண்டு போன சந்திரசூட் என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படி ஒரு அழகா வருவாரு நம்ம சாலமன் பாப்பையா திண்டுக்கல் லியோனி அவர்கள் எல்லாம் வந்து ஒரு பத்து நாள் வந்து சந்திரசூட் பெஞ்சு வந்து கேட்கணும் அப்படி ஒரு அற்புதமான ஒரு நடை எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னு தெரியாது அடுத்த பால் யாக்கரா அடுத்த பால் எங்க இருந்து சிக்னல் வருது பாண்டு நாமெல்லாம் ஆமா ஃபயர் விட வேண்டிய தீர்ப்பு தான் அவர் தான் சொன்னார் என்ன சொன்னார் கோ நடந்திருக்கும் போல நீங்க தானே சொன்னீங்க இங்க ஏதோ பேய் நடமாட்டம் இருக்கு பேயாவது இல்லாத ஒண்ணு நீங்க என்ன சொல்றீங்க இந்த பகுதியில வந்து எவனோ ஒருத்தன் தினமும் போயிட்டு வர்றான் கால் தடம் இருக்கோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்ப போறானா இல்லையானு ஒரு சிசிடிவி போடணும்னு நம்ம கேப்பமா இல்லையா அவர்கிட்ட அதான் கேட்டோம் சரிங்க இந்த மாதிரி இவன் கொடுத்து அவன் செஞ்சு இதுக்கு நடுவுல என்னமோ இருக்குன்னு நீங்க சொல்றீங்க ஒரு கமிஷன் ஒன்னும் போடுங்க போட்டு அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னா என்ன நீங்க சம்பந்தம் இல்லாம தேவையில்லாத கேள்வி கேட்டு கேஸ் அட்மிட் ஆயிருச்சு ரிஜிஸ்டர்ல ஆனா கேஸ் என்டர்டைன் பண்ண முடியாது திருப்பி அனுப்பிட்டார் திருப்பி அனுப்பிட்டார் இவர் நீங்க தானே சொன்னீங்க அதெல்லாம் சொல்லுவோம் நீங்க சும்மாலாம் வந்து கேட்க கூடாது இப்ப எப்படி

வந்த மொழிபெயர்ப்பு ஆஃப் நியூ இந்தியா பரகல பிரபாகர் அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை தமிழில் இந்திய ஒன்றில் முதல் மொழிபெயர்த்தது தமிழ்நாடு மட்டும்தான் தமிழ்நாட்டு அளவுக்கு வேறு எந்த மாநிலமும் அந்த புத்தகத்தை இவ்வளவு விரிவாக பேசி இருக்குமா என்பது தெரியாது ஏன்னா தமிழ்நாட்டின் உயிரோடும் உணர்வோடும் கலந்த சில விஷயங்களை அவர் அதில் பதிவு செய்திருந்தார் எந்த உணர்வுகளை எல்லாம் நாம் மறக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ எந்த மிருக உணர்வுகளை எல்லாம் விட்டு தள்ளி விட்டு நாம் மனிதர்களாக இயங்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த மிருக உணர்வுகளை நமக்குள்ளிருந்து இருந்து பிஜேபி தூண்டி கொண்டிருக்கிறது அதற்கு எதிரான யுத்தமாகத்தான் இந்தியாவின் எதிர்காலம் இருக்கப் போகிறது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார் இதை தமிழ்நாடு நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறது மனிதனுக்குள் இருக்கக்கூடிய மிருக உணர்ச்சியை தூண்டி கொண்டிருக்கிறது பிரிவினை காலத்தில் இருந்த மோசமான உணர்வுகளை மீண்டும் தூண்டக்கூடியதாக அது மாறியிருக்கிறது இந்த உணர்வுகளை இந்தியர் மனதிலிருந்து அகற்றி எறிவது அவ்வளவு சுலபமான காரியமாக இருக்கப்போவது போவது கிடையாது என்று அவர் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருந்தார் அது மிகவும் பொருத்தமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது இந்த நேரத்தில் குறிப்பிடுவதற்கும் கூட மிருகத்தனமான உணர்வுகளை மட்டுமல்ல மிருகத்தனமான மோசடிகளையும் பிஜேபி தொடர்ச்சியாக அரங்கேற்றிக் கொண்டே இருக்கிறது மத்தூர் சத்யா அந்த மோசடிகளை வந்து பெரிய பட்டியலாக துறைவாரியாக பகுத்தறிந்து கூறினார் இந்த தேர்தல் ஓட்டு அந்த தேர்தல் ஓட்டு அப்படின்ற இடத்துல மட்டும் எவ்வளவு மோசடிகள் நடைபெற்றிருக்கிறது அப்படின்றத எடுத்து பார்த்தால் அந்த எண்ணிக்கைகள் வந்து ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு கேம்பெயின் இவர் வந்ததுக்கு பிறகு நாங்க வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டோம் தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து விட்டது அப்படின்னு விஎப்டி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்திருப்பதை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார்கள் அதில் ஒரு மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது இருபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தொகுதிகளில் தில்லுமுள்ளுகள் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றன என்பதை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் அந்த அறிக்கையிலேயே விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது இன்னும் ஒவ்வொரு மாநிலமாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் எப்படி இன்கிரீஸ் ஆயிருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு பெரிய மாற்றம் அதாவது ஏழு மணிக்கு கொடுத்த நம்பருக்கும் எட்டே முக்காலுக்கு கொடுத்த நம்பருக்கும் நடுவில் இருக்கிறது ஒன்னே மணி நேரம் இந்த ஒன்னே முக்கால் மணி நேரத்துல இந்தியர்கள் ஐந்து கோடி பேர் ஓடி போய் ஓட்டுக்களை வந்து சரமாரியாக குத்தி இருக்கிறார்கள் வாக்குச்சாவடியில் ஐந்து கோடி பேர் ஒரு மணி நேரத்தில் இந்தியாவில் ஓடி போனா போலிங் தான் மையாவது மயிராவது போய் நச்சு நச்சுன்னு குத்திட்டு வர்றதுதான் இப்ப ஏன் மை வந்து கொஸ்டின் ஆகுது அப்படின்னா வந்து இதெல்லாம் மை வைக்காத ஓட்டு தான் அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு வந்திருக்குல்ல இப்ப கருவறைக்குள்ள போகலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்றாங்க அது சாங்டம் சாங்டோரம் அது புனிதமான இடம் அதனுடைய புனிதத்தன்மை கெட்டுவிடும் சொல்றாங்கல்ல என்னுடைய ஓட்டு புனிதமானது இல்லையா இந்த நாட்டை ஐந்து ஆண்டுகள் யார் ஆட்சி செய்ய போகிறார்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை யார் பாதுகாப்பாக எனக்காக வைத்திருக்க போகிறார்கள் என்பதை என்பதற்காக நான் அளிக்கின்ற ஓட்டு என்பது புனிதமானது இல்லையா அந்த புனிதமான ஓட்டை பற்றி இந்த நாடு எவ்வளவு அக்கறைப்பட்டிருக்கிறது வரும் பொழுது பரக்கல பிரபாகர் பேசி கொண்டு வரும்போது பங்களாதேஷ் பற்றி பேசும் பொழுது எப்படி நடந்திருக்கணும் இங்க நடந்திருக்கணும் அந்த விமானம் இங்கிருந்து இஸ்ரேலுக்கு போயிருக்கணும் மாறாக தாக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது இல்லையா அது ஏன் அதை இதை நாம் சிரித்து கிடக்கிறோம் இப்படி நடந்திருக்க வேண்டும் என்ற பிரியம் எல்லோருக்கும் இருக்கிறது ஆனால் அந்த பிரியம் வேகமாகவோ அல்லது களத்தில் செயல்பாடாகவோ மாறவில்லை என்றால் அதற்கு யார் பொறுப்பாளி அரசியல் கட்சிகள் செய்யவில்லை ஆம் செய்யவில்லை இயக்கங்கள் போதுமான அளவுக்கு நம்மை திரட்டவில்லை ஆம் திரட்டவில்லை ஆனால் மக்களாகிய நாம் ஓட்டு போடுவதற்கு போயிருக்கிறோமே அந்த ஓட்டு யாருக்கு போனது என்று தெரியாமல் திருடப்பட்டிருக்கிறதே அந்த திருட்டுக்கு கோபம் வரமாட்டேங்குது ஏன் வரமாட்டேங்குதுன்னா உங்க பாக்கெட்ல இருக்கிறத இதுவும் அவரோட காரில் வரும்போது அவர் சொன்ன உதாரணமே தான் உங்க பாக்கெட்ல ஐயாயிரம் ரூபாய் இருக்குன்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் நீங்க அப்படியே யாரோ ஒருத்தர் எடுத்துட்டார் அப்படின்னா எவனோ திருடிட்டான் அந்த சந்தேகம் வரும் ஒரு ஐநூறு ரூபாய் காணாம போச்சுன்னா இங்கேயோ விட்டுட்டோமோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ வடக்கம் தப்பு பண்ணிட்டான் அவன் தான் சார் போய் ஓட்ட குத்திட்டு வந்துட்டான் அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா இந்த தான் பிஜேபி சர்வைவ் ஆயிட்டு இருக்கு ஏன் காங்கிரசால இதை கேள்வி எழுப்ப முடியல ஏன் பி எம்கேவால கேள்வி எழுப்ப முடியல ஏன் மற்ற கட்சிகளால் இதை கேள்வி எழுப்ப முடியல எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்ற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல தாராளமாக சொல்லலாம் சொல்ல முடியாத கிடையாது தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதிகளில் கோட்டான்னு ஒரு தொகுதி அதுல இவர் மூணாவது தடவை ஜெயிச்சிருக்கிறாரு யாரு நம்ம சபாநாயகர் ஓம் பிர்லா இப்ப இவர் கோட்டாலதான் ஜெயிச்சாருன்றதே இப்பதான் தெரிய வருது ஏன்னா இந்த நீட்டு பத்தி பேசும்போதெல்லாம் போதெல்லாம் விவாதத்துக்கே எடுக்க மாட்டாங்க ரொம்ப வருஷமா இதை நம்ம புரிஞ்சுக்கிறாமலே இருந்தோம் இப்பதான் தெரிய வருது நீ அங்கிருந்து வந்திருக்கிற தான் நீ அதை எடுக்க மாட்டறியா அப்படின்ற கேள்வி வந்து இப்பதான் நம்மளுக்கு எல்லாம் தொடங்கி இருக்கு ஒரு ஆள் எங்கிருந்து வந்தாருன்னு கண்டுபிடிக்க பத்து வருஷம் ஆயிருக்கு இந்த பத்து வருடம் என்பது மிகப்பெரிய காலகட்டம் இந்த பத்து வருடத்தை நாம் ஆனால் இன்னும் எவ்வளவு பத்தாண்டுகளை நாம் இன்னும் கொள்ள போகிறோம் நாம் போராட போகிறோம் சுதந்திர போராட்டம் ஆண்டுகள் நடந்தது அது போன்ற ஒரு போராட்டத்திற்கு என்னவா உருக்குலைய போகிறது தமிழ்நாடு என்னவாக சிதையுடைய போகிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப மனக்கண்ணால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வேதனை தருவதாக இருக்கிறது ஜெய்ப்பூர்ல ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ஓட்டுல கிட்டத்தட்ட ஐந்து தொகுதிகளில் வந்து வெற்றியே மாறி இருக்கிறது அந்த தொகுதிகளெல்லாம் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் அந்த பல லட்சக்கணக்கான வாக்குகள் கிட்டத்தட்ட வந்து ஒரு தொகுதிக்கு எத்தனை ஓட்டுனா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு ஓட்டு இல்லை ஒரு மணி நேரத்தில் அது எப்படி ஏழு மணிக்கு மேலே பரபரப்பாக போய் ஓட்டு போட்டு இவ்வளவு ஓட்டு இங்கே ஒரு ஒருத்தர் ஓட்டு போடுறது ஒரு நிமிஷம் ஆகுமா ஒரு நிமிஷம் ஆகும்ல குறைந்தபட்சம் உடனே பேரெழுதி கையெழுத்த போட்டு மையை வச்சு வெளியனுறதுனாலும் ஒரு நிமிஷமாவது ஆகும் இல்லையா அப்படி வந்து ஒரு நபர் கணக்காக போட்டால் கூட மேத்தமெட்டிக்கலி இட் இஸ் இம்பாசிபிள்ன்ற அளவுக்கு ஐந்து கோடி பேர் இந்தியா முழுவதும் ஒரு மணி நேரத்தில் போய் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் இதில் தொகுதிகள் மட்டும் பாருங்கள் ஒடிசாவில் பதினெட்டு சத்தீஸ்கர்ல அஞ்சு தெலுங்கானாவில் மூணு மகாராஷ்டிராவில் பதினோரு தொகுதிகள் ராஜஸ்தானில் ஐந்து அஸ்ஸாம் ரெண்டு மேற்கு வங்கத்தில் பத்து தொகுதிகள் பீகாரில் மூன்று அருணாச்சல பிரதேசத்தில் ஒன்று ஆந்திராவில் ஏழு ஹரியானாவில் மூன்று குஜராத்தில் ஒன்று கர்நாடகா ஆறு மத்திய பிரதேஷ் மூணு கேரளா ஒன்று இதுதான் ஜேப்படி நீங்கள் இருபத்தி மூணை மொத்தமாக கை வச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க அப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமாக கை வைப்பது இந்த வித்தையை அவர்கள் செய்திருக்கிறார்களா செஞ்சுட்டாங்கன்னு சொல்லலையே இப்படி செஞ்சிருக்கானான்னு கேட்குறோம் கேட்குறதுக்கு தேர்தல் ஆணையத்திட்ட லெட்ரு கொடுக்கறதுக்கு போனால் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க சரி ஒருத்தர் ஆர்டிஐ போட்டு கேட்குறாரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எத்தனை பேர் போட்டீங்க யார் யாரெல்லாம் ரிட்டர்னிங் ஆஃபீஸராக போட்டீங்கன்னு அந்த டேட்டாவே எங்கள்கிட்ட இல்லைன்ட்டாங்க தேர்தலை நடத்துனது யாருன்ற டேட்டா தேர்தல் ஆணையத்திடம் இல்லை சமீபத்தில் நீட்டு வழக்கில் தான் வந்து பல பேருக்கு ஒரு கண் திறப்பு நடந்தது என்னன்னா இந்த என்டிஏ வந்து எக்ஸாமே நடத்துறது இல்லை அவன் கொஸ்டின் பேப்பர் செட் பண்றதுக்கு ஒருத்தனை பிடிச்சு காசு கொடுப்பான் அதை நடத்துறதுக்கு ஒருத்தனை பிடிச்சு காசு கொடுப்பான் அதுக்கு ஐஐடி டைரக்டர் ஒருத்தர் டெப்யூட் பண்ணிடுவான் இவன் வந்து வேலையே என்னன்னா மேகலை பார்க்கறது தள்ளு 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 இந்த தள்ளு தள்ளு வேலையைத்தான் தேர்தல் ஆணையமும் பார்த்ததா அப்படின்ற சந்தேகம் இருக்குல்ல இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும்ல நான் அளித்த வாக்கினுடைய புனிதத்தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் இல்லையா அந்த உறுதி செய்யும் வேலையை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும் இல்லையா செய்ய மாட்டேங்கிறாங்க இதை கோர்ட்டுக்கு கொண்டு போன சந்திரசூட் என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படி ஒரு அழகா வருவார் நம்ம சாலமன் பாப்பையா திண்டுக்கல் லியோனி அவர்களெல்லாம் வந்து ஒரு பத்து நாள் வந்து சந்திரசூட் பெஞ்சு ஹியரிங் வந்து கேட்கணும் அப்படி ஒரு அற்புதமான ஒரு நடை

பேயாவது இல்லாத ஒன்று நீங்க என்ன சொல்றீங்க இந்த பகுதியில் வந்து எவனோ ஒருத்தன் தினமும் போயிட்டு வர்றான் கால் தடம் இருக்கோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்ப போகிறானா இல்லையானு ஒரு சிசிடிவி போடணும்னு நம்ம கேட்போமா இல்லையா அவர்கிட்ட அதுதான் கேட்டோம் சரிங்க இந்த மாதிரி இவன் கொடுத்து அவன் செஞ்சு இதுக்கு நடுவில் என்னமோ இருக்குன்னு நீங்க சொல்றீங்க ஒரு கமிஷன் ஒண்ணும் போடுங்க போட்டு அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னா என்ன நீங்க சம்மந்தம் இல்லாமல் தேவையில்லாத கே கேட்டு கேஸ் அட்மிட் ஆயிருச்சு ரிஜிஸ்டாரில் ஆனா கேஸ் என் பண்ண முடியாதுன்னு திருப்பி அனுப்பிட்டார் திருப்பி அனுப்பிட்டார் இவர் நீங்க தானே சொன்னீங்க அதெல்லாம் சொல்லுவோம் நீ அதை சும்மாலாம் வந்து கேட்கக்கூடாது இப்போ எப்படின்னா ஒரு கேஸ் திருட்டு போயிருச்சுன்னு கேஸ்னா திருட்டை மட்டும்தான் அவங்க விசாரிப்பாங்க அந்த திருட்டின் போது ஒரு கொலை நடந்துருச்சு அப்படின்னா அதை பத்தி நீங்க கேஸ் போடலையே சார் அதை நீங்க தனி பெட்டிஷனா போட்டுவாங்க கொலை கேஸ தனியா விசாரிப்போம் இதுல நீங்க பேசக்கூடாது இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம் இந்த அளவுக்கு கூட அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் நம்ம எல்லாம் வந்து ஏதாலோ அடித்து விரட்டுவதற்கு பார்த்து கொண்டிருக்கிறது நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோமா அப்படின்ற சந்தேகம் வருகிறது இந்த வேடிக்கை பார்ப்பு என்பது தொடர்ந்து விட கூடாது என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் தீஸ்தாவாக இருக்கட்டும் இதை வெளியிட்டவர்களாக இருக்கட்டும் பெரிய அக்கறை எடுத்து இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் ஆனா ரொம்ப சிம்பிள் தான் எக்ஸ்எல் சீட்ல போட்டா வந்துருது கூட்டல் போட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சது ஆனா மூணு குமாரசாமிகள் இருக்கும் பொழுது அந்த கூட்டல் கணக்கு அவர்களுக்கு புரியாது என்பதுதான் இந்தியாவின் விசித்திரமாக இருக்கிறது இந்த குமாரசாமிகளுக்கு புரிய வைப்பதற்காக தமிழ்நாடு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த கூட்டம் இனி தமிழ்நாடு முழுக்கவும் பரவ வேண்டும் இது பற்றி தொடர்ந்து அனைவரும் பேச வேண்டும் அந்த விஎப்டி ரிப்போர்ட்டையும் கூட அனைவருக்கும் வாட்ஸ்அப்பின் மூலமாக அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் உங்களுடைய வாட்ஸ்அப் எண் இப்போது ஒரு நோட் வந்து இப்போது உங்கள் எல்லோருக்கும் வழங்கப்படும் அந்த நோட்டில் உங்களுடைய வருகையை உங்களுடைய பெயர் மற்றும் வாட்ஸ்அப் எண்ணோடு நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா வாட் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு மட்டுமல்ல இதனுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள் குறித்த அப்டேட் உங்களுக்கு வரும் அப்புறம் இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருப்பது கடுமையான ஒரு பொருட்செலவுக்கு இடையில்தான் நடத்தி கொண்டிருக்கிறோம் பல கூட்டங்கள் நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டு நடத்த முடியாமலேயே போயிருக்கிறது மூன்று சட்டங்கள் குறித்து ஏன் கூட்டம் நடத்தவில்லை என்று தோழர்கள் பல பேர் கோபித்துக் கொண்டார்கள் நடத்துவதற்கான ஆர்வம் இருக்கிறது ஆனால் நடத்துவதற்கான பணபலம் என்பது பெரிய கேள்வியாக இருக்கிறது நமக்கு உதவி செய்பவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள் அந்த ஒரு சிலரையே தொடர்ந்து நம்மால் தொந்தரவு செய்வது என்பதும் கூட ரொம்ப நெருக்கடியான ஒரு விஷயமா மாறியிருது அதனால் அனைவரும் தங்களால் இயன்ற பொருளுதவியை வாய்ஸ் ஆஃப்டி எனக்கு வழங்குவதற்காக இந்த மேடைக்கு கீழே ஒரு கியூஆர் கோடு வைக்கப்பட்டிருக்கிறது என்ட்ரன்ஸில் அங்கே ஒரு கியூஆர் கோடு வைக்கப்பட்டிருக்கிறது மேலும் அந்த ரிஜிஸ்டர்லையும் ஒரு கியூஆர் கோட் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கிறோம் அந்த கியூஆர் கோடின் மூலமாக நீங்கள் வழங்க விரும்புகின்ற தொகையை வழங்கலாம் வெளியில் உண்டியல் வைக்கப்பட்டிருக்கிறது அந்த உண்டியல்ல நம்ம நியாயமாகத்தான் வாங்குறோம் பாண்டு மாதிரி உங்களை எல்லாம் மிரட்டி நீ வெளியே போகணும்னா காசை கொடுத்தா தான் போகணும்னு சொல்ல போகிறது கிடையாது ஒரு குவிப்ரோகோக்கு நம்மளும் வருவோமே என்னென்னமோ குவிப்ரோக்கம் நடத்துறாங்க நம்ம ஒரு குவிப்ரோகோ நீங்க பங்களிப்பு செலுத்துங்க நம்ம கூட்டம் நடத்துவோம் சரிதானே அந்த குவிப்ரோகோவுக்கு அனைவரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்